ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அது எப்படி தான் அவங்க டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு உடனே கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ காட்டுதுன்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. இந்த இடத்துல இவ்வளோ தான் காட்டுதுன்னா அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 80 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா நான் வரேன். இது பெரும்பாலும் 10 பேரில் 10ல் 8 பேர் அதான் பண்ணுறாங்க.
சிலவங்களாம் ஒரு 10 ருபி எக்ஸ்ட்ரா கேட்பாங்க, இல்லை 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்போம். சிலவங்களாம் எடுத்ததுமே 50 60ன்னு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஆக்சுவலி நம்மளே ஒரு அர்ஜென்சிக்காக புக் பண்ணுறோம். புக் பண்ணக்குள்ளே அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கேட்கக்குள்ள நம்ம அதை கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வருது.
இப்போ நார்மலாக நாங்கள் வந்து ஆப்பில் வர்றது எங்களுக்கு நார்மல் அமௌண்ட் இப்போ 150 காமிக்குதுன்னா அவங்க போகும்போது ரூட் வந்து இல்லை இது கொஞ்சம் சுற்றிட்டு போகணும், இல்லைனா வந்து உங்களுக்கு டிராஃபிக் ஆகும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 50 போட்டு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்களுக்கான கரெக்டான பே கிடச்சா அவங்க கேட்க போகிறதில்ல. இவங்களோட ப்ராஃபிட் அதிகமாக எடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து கவர்மெண்ட்டே ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணி அவங்களுக்கு இது பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
ஓலா, ஊபர், ரேபிடோ போட்டியை சமாளிக்க முடியாம டிராவல் ஏஜென்சிகள் காணாமையே போயிருச்சு. ஆன்லைன்ல புக் பண்ணி வெளியில போறதுதான் சென்னையில நார்மல் ஆயிடுச்சு. மழை மற்றும் இரவு நேரங்கள்ல அமௌண்ட் அதிகமாக காட்டும். அப்ப 2-3 மடங்குகூட அதிகமா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்ப புதுசா இன்னொரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. ஆப்ல புக் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் காட்டும். டிரைவர் வீட்டு பக்கத்துல வந்துட்டு கூட 50 ரூபாய் போட்டு கொடுங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுங்கன்னு கடைசி நேரத்துல சொல்லுவாரு. வேற வழியே இல்லாம கேட்ட அமௌண்ட்டை கொடுக்க வேண்டியதா இருக்கும். இது மிகப்பெரிய ஸ்கேம்னு பலரும் கொந்தளிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை சம்பந்தப்பட்ட ஓலா, ஊபர் தான் சரி பண்ணணும். பேரம் பேசாம சரியான அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சென்னைவாசிகள் சொல்றாங்க.
இது டெய்லி நடக்குது எனக்கு. நாங்கள் வெளியேருந்து வந்திருக்கோம், நாங்கள் இந்த ஊரே கிடையாது. நாங்கள் கால் பண்ணி அது எப்படி தான் அவங்க டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு உடனே கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ காட்டுதுன்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. இந்த இடத்துல இவ்வளோ தான் காட்டுதுன்னா அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 80 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா நான் வரேன். இது பெரும்பாலும் 10 பேரில் 10ல் 8 பேர் அதான் பண்ணுறாங்க. ஒருத்தர் 2 பேர் யாராவது ஒருத்தவங்க, அதுவும் அந்த ஒருத்தர் 2 பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஊர் சைட்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஜென்யூனாக இருப்பாங்க. அவங்க எதாவது ஓட்டி ஆகணும். தனியாக பேச்சுலராக இங்கே தங்கிட்டு. நான் ரீசெண்டாக இப்போ பிஆர் மால் போயிட்டு வரும்போது ஒரு திருச்சிக்கார் ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன், தங்கமான மனுஷன். இன்ஃபேக்ட் அவங்க கேட்கலனா நானே 50-100 எக்ஸ்ட்ரா கொடுப்பேன். அவங்க கேட்கறதுனால என்ன கடுப்பாகுதுன்னா, போடா வண்டியே வேணான்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, அப்படி நம்ம கேன்சல் பண்ணும்போது அந்த கேன்சலேஷன் ஃபைன் நம்ம கிட்ட தான் வருது இல்ல?
என்ன கேன்சல் பண்ண சொல்லுவாங்க. நான் எது கேன்சல் பண்ணணும், உனக்கு வேணா நீ கேன்சல் பண்ணிக்கோன்னு சொல்லிடணும்.
ஓகே.
அவங்க கேன்சல் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஃபீஸ் நம்ம கிட்ட இருந்து போவோம்ல.
ஆமா ஆமா.
அந்த விஷயம் நம்ம பண்ணவே கூடாது மக்களுக்கு. நான் அது சொல்ல விரும்புவேன்.
ஓகே.
ஈஸியாக சொல்லிட்டு போனாலும் கேன்சலேஷன் சார்ஜஸ் சம் $50 50 ருபீஸ் நினைக்கிறேன்.
ஆமா
அது ஈஸியாக உங்களுக்கு போகிறதுனால அதுவும் லாபம் தான் உனக்கு. சரி வரீங்களோ வரலையோ அவனுக்கு 50 ரூபா லாபம் அவனுக்கு, அதை பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆமா. எப்படியா இருந்தாலும் புக் பண்ண உடனே ஒரு ப்ராஃபிட்ங்கிறது தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது என்னன்னு தெரியல, பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது அந்த ஊபர் ஓலா அந்த விஷயங்கள் எல்லாமே.
ஓகே.
ஆட்டோ அதுக்கு மேலே இருக்குது, பிக்கே பண்ணுறது கிடையாது.
ஆ. ஓகே.
பக்கத்தில் ஓலா ஆட்டோ இது இருக்குன்னு பார்த்தா அவன் இதுக்கு மேலே கேட்குறான். காரில் போனால் 400 ரூபான்னு ஆட்டோவுக்கு 550 ரூபா கேட்குறான். இந்த பிஆர் மாலில் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அங்கே சொன்னேன், ரெண்டல் கார் ஹையர் பண்ணிட்டேன்னா பெஸ்ட்டு. ஒரு 2500 ரூபா கொடுத்துட்டோம் அப்படின்னா டிரைவருக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தோன்னா ஃபுல் டே வச்சிருந்துட்டு போகும்போது அவருக்கு ஒரு 1000 ரூபா கையில் கொடுத்துட்டு போவான் சந்தோஷமா. 3500 ரூபா. இவங்களுக்கு ஒவ்வொருத்தரா பிச்சு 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 கேட்கறதே இரிட்டேட் ஆகுது. 3 வருஷத்துக்கு போனோன்னா ஒரு 50 ரூபா கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 150 ரூபா கேட்குறாங்க. பரவாயில்ல இருக்கணும்னா ஏறி உட்காந்து போயிடலாம். இவங்க கிட்ட நான் ஓலாவில் புக் பண்ணி 80 ரூபா காமிச்சு அவங்க இறங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபா கேட்கறதுக்கு அவர்கிட்ட பெஸ்ட் 150 ரூபா கொடுத்துட்டு போயிடுவேன் நான். நம்ம ஊருக்கு செட் ஆகாதுங்க.
நம்ம ஊருக்கு செட் ஆகும்.
நான் இருக்கிற ஊர்லலாம் ஃபென்டாஸ்டிக்காக சிஸ்டம் ஒர்க் ஆகும்.
ஓகே.
குப்பை கார் எடுத்துகிட்டு வராங்க ஓலான்னு சொல்லிட்டு. காரில் கண்ணாடி இறக்கலன்னா லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ பட் கம்பேர் பண்ண வேணாம் நம்ம நாடோட மற்ற நாடை.
ஓகே.
பட் நம்ம ஊருக்கு ஓலா ஊபர் கஷ்டம்.
கஷ்டம்.
ஆமாம், அதுவும் நடுத்தர மக்கள் நமக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஆமாம், வீடு கட்டிடலாங்க கார்லாம் ஓட்டினா. கார் ஆட்டோலாம் ஓட்டினா வீடு கட்டிடலாங்க, பார்த்துங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு காசு கேட்டுட்டு இருக்காங்க.
ரோலா, இப்போ நம்ம கேப் புக் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு காமிக்கும். ஆனால் அவங்க கால் பண்ணி இல்லை எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தா தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் சொல்கிறாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த மொமெண்ட் உங்களுக்கு என்ன தோணும்? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லண்ணா, அது வந்து இப்போ அதில் வர அமௌண்ட் அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே.
Because ஆப்பில் வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு கமிஷன் பிடிப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சார்ஜஸ்லாம் பிடிச்சிட்டு தான் அதுக்கு போக தான் அவங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட்டே வரும்.
ம்.
ஸோ அது அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க.
ஓகே.
இப்போ அது எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, இப்போது ஒரு சிலவங்களாம் ஒரு 10 ருபி எக்ஸ்ட்ரா கேட்பாங்க, இல்லை 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க.
ம். ம்.
நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்போம்.
ம்.
சிலவங்களாம் எடுத்ததுமே 50 60ன்னு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஆ.
100, 200 அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் நமக்கு இஷ்யூஸ் அதிகம் வர மாதிரி, கேன்சல் பண்ணுற மாதிரி வருது.
ஓகே. அதாவது
இந்த கமிஷன்லாம் அதிகமாக பிடிக்காம இருந்தாங்கன்னா அவங்க ஆப்வியஸாக கேட்க மாட்டாங்க.
மோஸ்ட்லி
ஓகே.
நார்மல் ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் எப்படி கேட்குறாங்களோ அப்படி தான் கேட்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஒன்ஸ் அது அஃபோர்டபுளாக இல்லைங்கிறனால தான் அவங்க அதை எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
ஓகே.
ஏன்னா நமக்கு அது நார்மலாக தெரிஞ்சதுன்னா நம்ம இப்போ ஆட்டோ புக் பண்ணுவோமா இல்லை ஆப்னா ஆப்வியஸாக ஆப் தான்.
ஓகே. ம்.
ஏன்னா நமக்கே தெரியுது அது கம்மியாக வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை புக் பண்ணவே செய்கிறோம்.
ம்.
ஸோ அவங்க கொஞ்சம் அந்த கமிஷன்லாம் கம்மி பண்ணால் அவங்க அது மாதிரி கேட்க மாட்டாங்க, ரொம்ப அதிகமாக கேட்க மாட்டாங்க.
ஓகே. டன்மா டன்மா. கம்பேரிட்டிவ்லி நம்ம முன்னாடி போன டைரெக்டாக போய் ஆட்டோவை பார்த்து புக் பண்ணி போகிறத விட இந்த அப்ளிகேஷன் இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதுவே பெட்டர்ப்பா, நம்ம நேரடியாக ஏன்னா இங்கே பார்கெயின் பண்ணுறது அங்கேயே பார்கெயின் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
பார்கெயின் பண்ணுறதை தாண்டி இப்போது நம்ம இப்போ ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தால் நம்ம போய் கேட்கலாம். இப்போ நம்ம எங்கன்னா போகிறோம், நமக்கு டக்குன்னு வேணும்
ஓகே.
எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு அதுதான் வந்து ஈஸி ஆக்சஸ் அதுதான்
அப்போனா நம்ம ஆட்டோ ஆப்பில் தான் புக் பண்ண முடியும். அங்கே நம்ம ஆட்டோவில் அங்கே நம்ம வெயிட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாதுல்ல.
ஓகே.
ஸோ ஆப் வந்து பெட்டர்னு நினைக்கிறேன்.
பெட்டர் நினைக்கிறேன்.
இப்போ நார்மலாக நாங்கள் வந்து ஆப்பில் வர்றது எங்களுக்கு நார்மல் அமௌண்ட் இப்போ 150 காமிக்குதுன்னா அவங்க போகும்போது ரூட் வந்து இல்லை இது கொஞ்சம் சுற்றிட்டு போகணும், இல்லைனா வந்து உங்களுக்கு டிராஃபிக் ஆகும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 50 போட்டு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் ஆனால் அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அந்த டைமில். பட் ஏறினதுக்கப்புறமும் திருப்பியும் பார்கெயின் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால் நார்மலாக இப்போ இந்த ஆட்டோஸ்லாம் கொடுத்துருவாங்க, ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க இந்த ரேட் தான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ம். ம்.
ஸோ அதனால் நார்மல் ஆட்டோவே பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே, நார்மலே பெஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாம்.
அந்த இன்னொரு விஷயம், சம்டைம்ஸ் வந்து நம்ம இல்லை நீங்களே கேன்சல் பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்னா நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படிங்கும்போது நான் கேன்சல் பண்ண முடியாது, நீங்களே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபைன் நம்ம கிட்ட வரும். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலாக இப்போ நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு நம்ம இது பண்ணுறப்போ அதை எக்ஸ்ட்ரா போடுவாங்க.
Okay okay. So end of the day இங்கே பார்கெனிங்கிறது பிரச்சனையாக தான் இருக்குங்கிறீங்க.
அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ம். ஆமா.
இது அப்ளிகேஷன் சைடில் சேஞ்சஸ் பண்ண வேண்டிய விஷயமா, இல்லை இவங்க பார்கென் கேட்காம?
அந்த பெர்சன பொறுத்து தான் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? இன்னும் கேட்குறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது
ஆஹா இல்ல பண்ணதில்ல.
கம்ப்ளைண்ட்
இல்லை.
நார்மல் ஆட்டோவே யூஸ் பண்ணிட்டே போயிரலாம் அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆச்சு.
சம்டைம்ஸ் வந்து அதில் இருக்க ப்ரைஸே சில பேர் வாங்கிப்பாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் ரூட் இதாக இருக்குது அந்த மாதிரி சொல்லி எக்ஸ்ட்ரா ப்ரைஸும் வாங்குவாங்க.
Okay
ஸோ அது பர்சனை பொறுத்து தான் நம்ம இது பண்ண முடியும்.
ஆக்சுவலி நம்மளே ஒரு எர்ஜென்சிக்காக புக் பண்ணுறோம். புக் பண்ணக்குள்ளே அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கேட்கக்குள்ள நம்ம அதை கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வருது.
okay
அதுமாரி இருக்காத கொஞ்சம் அவங்க ஓலா, ஊபர் ஓனர் இருக்காங்கள, அவங்க கொஞ்சம் பார்த்து அதை தவிர்க்கலாம்.
okay
இது பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பீப்புளும் பாதிக்கப்பட மாட்டாங்க.
okay
எல்லாருக்கும் அட்வான்டேஜாக இருக்கும். ப்ளீஸ் அதை கொஞ்சம் பார்த்துக்கோ.
okay okay done brother. இப்போ சம்டைம்ஸ் நம்ம வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படிங்கும்போது, இல்லை நீங்களே கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் கேன்சல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமை வெயிட் பண்ண வச்சு வெயிட் பண்ண வச்சு ஃபைனலாக நம்ம கேன்சல் பண்ணும்போது அந்த ஃபைனும் நமக்கு தான் வருது.
ம். நம்மளுக்கு கேன்சலேஷன் ஃபீஸ் வருது.
ஸோ ஆமாம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த கேன்சலேஷன் ஃபீஸ்னால நம்ம அது ரொம்ப பாதிக்கப்படுறோம்.
ஓகே.
அது இல்லாத அவங்க அந்த நெக்ஸ்ட்டு ரைடில் அது வேறு அவங்க இது பண்ணிக்கிறாங்க, நம்மள்ட்டேருந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறாங்க.
ஆ.
ஆக்சுவலி அது வந்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க அவங்க கேன்சல் பண்ண சொல்லி.
ம்.
அப்படி கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருது.
Okay
அதையும் கொஞ்சம் அவங்க பார்க்கலாம்.
okay
ஏன்னா அது வந்து பீப்புள் தான் அஃபெக்ட் ஆகுறாங்களே தவிர இவங்க அஃபெக்ட் ஆகல. அவங்க ஓலா, ஊபர் டிரைவர் அஃபெக்ட் ஆகல.
okay
அவங்களால நம்ம கேன்சல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது.
okay. ம்.
வரக்குள்ள நல்லா பேசுகிறாங்க, நல்லா செய்கிறாங்க. அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து அது எக்ஸ்ட்ரா கேட்கக்குள்ள நம்மளுக்கு அது கொஞ்சம் பாதிக்கப்படுற மாரி இருக்குது.
Okay
அவங்க அந்த டைமில் கொஞ்சம் ரூடாகவும் பேசுகிறாங்க.
okay
I guess that's the easy mode of transport these days because the public transport, you have to always search for the buses and all.
okay
Cab that is available at any time.
okay
So maybe Uber, Ola, we can go for that.
okay. But sometimes the driver was bargaining also.
Yeah.
So what about that?
Well, according to the rules, he or she should not bargain for that. But it also depends on the timings, right? But because during the nights it is also hard on the driver, and during even the rains or monsoon. So that time it is okay.
Okay
Even the passenger should be friendly to him.
okay.
Otherwise, bargain is not really acceptable. But if the bargain is like maybe for some limited price, that is okay.
That is okay.
Otherwise, it's not so good for the customer.
Okay okay.
Yeah.
This online application is friendly, or else we go a direct cab or something. We approach a direct driver. It's comfortable.
No, definitely, I think both of them have pros and cons, but online application is friendly, I would say, because for somebody like me who's new in the town, I mean, a different language and all, I think it would be easier, not just for the communication, but also accessible, right?
Okay
Of course, sometimes you may be somewhere out of network area. That time you have to anyways rely on autos or cabs directly.
Okay
But online booking these days, all I think almost everything happening that way.
okay
It's not a bad option, I think.
okay, this is
இப்போ ரேப்பிடோலலாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே பார்கெனிங் மாதிரி வந்துருச்சு.
okay
extra நீங்கள் பே பண்ணணும்னா எவ்வளோ வரைக்கும், அதை எவ்வளோ அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஆஃபர் உடனே கிடைக்கிது.
okay
so ரேப்பிடோவே அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
okay okay
so ஆட்டோமேட்டிக்காக அவங்க கேட்க தானே செய்வாங்க.
okay
அவங்களுக்கான கரெக்டான பே கிடச்சா அவங்க கேட்க போகிறதில்ல.
okay
இவங்களோட ப்ராஃபிட் அதிகமாக எடுக்கிறாங்க.
okay.
So இதை வந்து கவர்மெண்ட்டே ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணி அவங்களுக்கு இது பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
கொடுத்தா பெட்டராக இருக்கும்.
ஸோ கார்ப்பரேட் தானே இதை வந்து ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க.
டன்.
ஸோ கவர்மெண்ட்டே பண்ணலாம்ல.
ம் ம் டன். இப்போ சம்டைம் நம்ம கேன்சல் நீங்களே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் வச்சு நம்மளுக்கான ஃபைனை மறந்து, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், பண்ண சொல்கிறாங்க, ஃபைன் பண்ணுறாங்க. ஆமாம், கஸ்டமர் தான்.
இல்லை நீங்கள் எதுவுமே ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். நான் இப்போ கூட ரேப்பிடோவில் ரீசெண்டாக வந்து ஒரு இது மாதிரி பண்ண சொன்னார்.
ஆ
பண்ணிவிட்டு பண்ணேன், எனக்கு அடுத்த ரைடில் அந்த சார்ஜ் பிடிச்சாங்க.
ஓகே ஓகே
ஸோ நானும் இஷ்யூ ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நமக்கு தேவை இருக்கிறதுனால ஆப் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே
ஸோ நார்மலாக இப்போ லோக்கலாக ஆட்டோ வந்து புக் பண்ணும்போது ரொம்பவே அவங்க பார்கெனிங் பண்ணுறாங்க.
ஆ
அந்த பார்கெனிங்கை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதில் போகிறோம்.
ஓகே.
ஸோ இதுலேயும் இது இஷ்யூ நடக்க தான் செய்யுது.
ஆப்புக்குரிய அந்த சர்வர் எழுது பண்ணுவாங்கள்ல, அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக அப்டேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் மாற்ற நல்லா இருக்கும்ண்ணே.
நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணது?
நான் என் பர்சனல் லைஃப்லனா, நாங்கள் வந்து ஒரு தடவை ராமேஸ்வரம் போனோம். ராமேஸ்வரத்தில் ஒரு கேப் புக் பண்ணியிருந்தோம். அந்த கேப் வந்து டக்குன்னு கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களோட இன்னொரு அமௌண்ட் காசையாக பேசி அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து ஃபிக்ஸ்டாக இருக்க மாட்டாங்க.
ம்
ஃபிக்ஸ்டு தான் இங்கே மேட்ரே ஆகும். ஃபிக்ஸ்டாக இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ப்ரோ இந்த மாதிரி இருக்கணும்?
ஓகே. இது அப்ளிகேஷன் மேலே தப்புங்கிறீங்களா இல்லை அவங்க கேட்குறவங்க மேலே?
அவங்க அந்த அப்ளிகேஷன் ரெண்டு பேருமே தப்பு இருக்கு.
ஆனா ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குண்ணா. ஓகே.
இவங்களும் ஃபிக்ஸ்டாக இருக்கணும்.
ஆ
அவங்களும் சரி கேப் புக் பண்ணிட்டா போகணும், இல்லைன்னா எமர்ஜென்சினா சொல்லிட்டு போகணும் நானே.
ஓகே ஓகே டன்.
அந்த மாதிரி இருக்கனால எப்படின்னு
அதான் என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் வாங்கிட்டா பெட்டரா இருக்கும்.
ஃபிக்ஸ்டாக இருக்கணும்.
ஓலா ஊபர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது ஓகே. பட் அவங்க அவங்க கம்பெனிக்காரங்க ஃபிக்ஸ் பண்ணுறதான ரேட்டாக இருக்குது.
ஆ
இப்போ அவங்க இப்போ நீங்கள் ஆட்டோ இவங்க எடுத்துட்டா அவங்க ஒரு ரேட் வச்சு நம்ம ஆட்டோ அவங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரேட்டை வச்சு கொடுத்துருப்பாங்க.
ம்
இப்போ அந்த ரேட்டை வச்சு நம்ம இப்போ இவங்களுக்கு 200 ரூவா கேட்குறாங்க, ஒரு 170 180 பண்ணாங்கன்னா கம்பெனிக்காரங்களுக்கு ப்ராஃபிட், இவங்களுக்கும் ப்ராஃபிட்.
ம்
இவங்க அவங்க கஸ்டமர் இழுக்கணும், அவங்க ஓன் பண்ணணுங்கிறதுக்காக வந்து ஏஜென்ட்க்கு இவங்க இப்போ அந்த ஆட்டோ மிடில் மேனுக்கு ஃபுல்லாக அமௌண்ட் குறைச்சி குறைச்சி வைக்கிறதுனால கஸ்டமர்ஸ் ப்ராஃபிட் ஆகலாம்.
ம்
பட் ஆனால் கஸ்டமர்ஸ் ப்ராஃபிட் ஆகலாம், ஆனால் ஏஜென்ட் வந்து ப்ராஃபிட் ஆக முடியலன்னு சொல்லி தானே அவங்க இப்போ நான்
அதாவது இவங்களுக்கு அப்ளிகேஷன் நடத்துறவங்களுடைய ப்ராஃபிட் இருக்கு, ஆட்டோக்காரங்களுக்கு ப்ராஃபிட் இல்லைங்கிறனால எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறாங்க.
உங்களுக்கு இல்லாத கேட்குறாங்க. இப்போ இருக்கிற எல்லா விலைவாசியுமே தீயாக தான் இருக்குது. டீசலே 93 ரூபா அந்த அளவுக்கு ரேஞ்சுக்கு விற்கும் போது அப்போ எப்படி அவங்களுக்கு ப்ராஃபிட் ஆகும்?
ம்
இங்கேருந்து ஒரு எக்மோரே எப்படி ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குமானே?
ம்
நான் ஆப்பில் பார்த்த வரையும் 100 ரூபா காட்டுச்சு. 6 கிலோமீட்டர் இந்த டிராஃபிக்கில் போனாலே எப்படி அரை லிட்டர் முக்கால் லிட்டருக்கு மேலே ஆயிரும். இந்த டிராஃபிக்லாம் சுற்றி வேறு போகணுங்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம் ம்
ஸோ அவங்களுக்கு அப்போ அந்த ரேஞ்சஸ் அவங்க பார்க்க தான் செய்வாங்க.
அவங்க வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறாங்களே, கால் பண்ணி இல்லை பிரதர் 150னா நான் வரேன் பிரதர் அப்படின்னு அவங்க ஒரு அமௌண்ட் வச்சு பேசுகிறாங்கல்ல, அதை தான் கேட்குறேன்.
ஆ. அது தப்பு தான் அது.
அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி அதை தான் கேட்குறேம்மா.
இப்போ கூட பண்ணிட்டு தான் வந்தேன். அது அது இப்போ பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஓகே. அவ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எப்படியும் அவங்க சொன்னேன், ஆனால் அவங்க அப்பயும் அவங்க ரூடாக தான் சொன்னாங்க. எடுத்துக்கங்க எடுத்துக்கோங்க, இல்லை நீங்களே கேன்சல் பண்ணிக்கோன்னாங்க. அதனால் நான் ரேபிடோ விட்டுட்டு வேறு தான் வந்தேன் நான்.
ஓகே. அந்த கேன்சல் பண்ணிக்கோ அப்படிங்கிறது வந்து அஸ் அ கஸ்டமராக ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறோம் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட உரிமை.
ஓலாவில் தான் வந்தேன். ஆ.
அதே மாதிரி தான் ஒரு ரைடு வேணும் வேணாங்கிறது நம்மளோட உரிமை.
ம். ஆ. ஆமாம்.
ஸோ அப்போ கேன்சல் பண்ணும்போது அவங்க ஆப்ஷன் சைடில் தான் இருக்கணும். பட் நம்ம சைடில் கேன்சல் பண்ணி அந்த ஃபைன் நம்ம கிட்ட வருது இல்லை.
ம்.
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க பண்ணுறதும் கொஞ்சம் தப்பு தான், மாற்றிக்கணும். ஆனால் அவங்க இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல இவங்களுக்கும்.
ஓகே
ஆனால் இவங்க பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அவங்க ப்ராஃபிட்டுக்கோசரம் இவங்களை கொஞ்சம் அலைய விடுவாங்க, அவ்வளோதான்.
என்னைக்காவது இதை பற்றி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேன்சல் பண்ணும்போது அமௌண்ட் அப்போ என்ன
ஆ, சொல்லியிருக்கிறேன். அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஆப்லேருந்து எதுவும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆப்லேருந்து ரெஸ்பான்ஸே வர மாட்டேங்குது. இதுமாரி கேன்சல் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் உங்களுக்கு வரதை பற்றி அது ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
அது வருது, அது வருது. But we can't help it. அது எதனால் வருதுன்னா, we are waiting, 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 finally they cancel it.
Okay Okay
So we are getting irritated. When we book another taxi, sometime the other taxi comes in.
Okay
அப்போ வந்து they are penalising us.
Okay.
But one thing is not acceptable.
Ah
Wait பண்ணிவிட்டு கேன்சலும் அவங்க கேன்சல் பண்ணுவாங்கன்னு நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் கேன்சல் பண்ணுவாங்கன்னு அவங்க பார்க்குறாங்க.
ஆமாம். ஆ
அப்புறம் வந்து டைம் ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு புக் பண்ணிடுறோம்.
ஓகே.
அப்போ வந்து நாங்கள் கேன்சல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அதை பண்ணால் அது சார்ஜ் ஆகுது, which should be avoided.
ஆ ஆ Okay. So இது அப்ளிகேஷன் சைடில் இந்த விஷயத்தை கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
I think this is நீங்கள் கேட்ட ஹோல் திங்கில் இதுதான் மோர் ரெலவெண்ட்டாக இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும்.
ஓகே, நீங்கள் ஃபேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம் தான் அதுதான்.
நான் ஃபேஸ் பண்ணது அதுதான்.
ஓகே. ஏன்னா நம்ம முன்னாடி பார்கெயின் பண்ணியிருப்போம். இந்த பார்கெயின் சிஸ்டம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் சரி ஓகே நம்ம குயிக்காக வேணும்.
இல்லை, பார்கெயின் யாரும் பண்ணுறது இல்லைங்க. I don't think anybody.
இல்லை, ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஆட்டோ நம்ம டேரெக்டாக போய் பார்க்கும்போது பேசுறது ஓகே இந்த amount.
ஆமாம். Compared to autos, this is excellent service.
Okay
Let this continue without any stoppage.
okay.